குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள் எல்லாருக்குமே, பெருமாளை சேவிக்கிறவங்க அத்தனை சொந்தங்களுக்கும், ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். இன்றைக்கு பூஜையின் 4ஆம் நாள். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஸ்ரீமத்தே ராமானுஜாய நமக. இன்று 4ஆம் நாள். மார்கழியின் அழகான மார்கழியின் 4ஆம் நாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் செந்நெல்லூடு கயலுகளப் பூங்குவளையப் போதில் பொறிவண்டு கண்படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளற் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இது 3ஆம் பாடல் ஃப்ரெண்ட்ஸ். 4ஆம் பாடல். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வனுருவம் போல் மெய்கருத்து பாலியந் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதீர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழைபோல் வாழ் உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இது 4ஆம் பாடல், 4ஆம் நாள் மார்கழியின் அழகான மார்கழியின் 4ஆம் நாள். நான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் கால் வலி ரொம்ப நடக்க முடியல. நான் கோவிலுக்கு போகாமல் இருக்கேன். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் போவேன். அங்கெல்லாம் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அங்கே அதை எல்லாம் ரொம்ப இது பண்ணுறாங்க. முடிந்தவுடனே நான் வீடியோ எடுத்து நான் போடுறேன். நான் சுடி கொடுத்த சுடற்கொடியால் 30 நாளும் இந்த மார்கழியில் விரதம் இருந்து ஸ்ரீரங்கநாத பெருமானை கைப்பிடித்த அந்த ஒரு இது. இன்றைக்கி நெய்வேத்தியம் பால் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். வீட்டில் இருக்கிறதா நான் செய்வேன். நான் வெளியில் போய் இருந்தாலும் வாங்கிட்டு வந்து செய்வேன். அதனால் இன்று இந்த இது நான் இது பண்ணுறேன். நீங்களும் இதெல்லாம் செய்யுங்க. நீங்கள்லாம் எப்படி பண்ணீங்கங்கிறத சொல்லுங்கள்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. நீங்கள் எல்லாம் முழங்கால் வலிக்கு என்ன இது பண்ணீங்கிறதையும் சொல்லுங்கள். அழகான மார்கழியின் 4ஆம் நாள் 30 முக்கோடி தேவர்கள் தொழும் என்று திருப்பாவை வரும். திருப்பாவை திருவெம்பாவை வருங்க. இது வந்து திருவெம்பாவை, இது வந்து திருப்பாவை. திருப்பாவை திருவெம்பாவை. இந்த என்னோட இதிலேருந்து தான் நான் படிப்பேன், இதிலேருந்து தான் நான் படித்தேன். திருப்பாவை திருவெம்பாவை. நீங்களும் என்ன படிச்சீங்க, என்ன படிக்கிறீங்க, கோவிலில் பூஜையில் கலந்துக்கிட்டீங்களா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் எப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, பூஜை என்ன ஏதுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்த மார்கழியினோட மாதத்தினோட பயன்களை சொல்லி வார்த்தையால் சொல்லி மாள முடியாத அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மார்கழியினோட இதை வந்து நீங்களும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் என்னாவது இது பண்ணி செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களால் முடிந்தது ஏதாவது ஒரு பிரசாதம் யாருக்காவது ஒன்று வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுதோ செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.